வணக்கம். நம்ம இன்னைக்கு தமிழ்லேருந்து இலக்கண வகைகள்லாம் பார்க்கலாம். சுட்டெழுத்து என்றால் என்னென்னா, ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கு சுட்டெழுத்து என்று பெயர். இது மொழிக்கு முதலே நின்று ஒரு பொருளை சுட்டுக்காட்டும். சுட்டெழுத்து வந்து மூன்று வகைப்படும். அவை எதுனா ஆ, இ, உ. அடுத்து இலக்கிய வகை சொற்கள். சொல் வந்து ஒரு எழுத்து தனித்தும் பல எழுத்துக்கள் தொடர்ந்தும் பொருள் தருவது சொல். இது வந்து வேறு பெயர்களெல்லாம் கூப்பிடலாம். சொல், மொழி, பதம், கிளவி, வார்த்தை. இலக்கண வகை சொற்கள் வந்து நாலு வகைப்படும். பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிசொல். இலக்கிய வகை சொற்கள் நாலு வகைப்படும். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இயற்சொல் வந்து படிக்காதவர், படித்தவர் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல். எடுத்துக்காட்டு வந்து மண், பொன் வந்து பெயர் இயற்சொல். வந்தால், நடந்தான் வந்து வினை இயற்சொல். அவனை, அவரால் வந்து இடை இயற்சொல். மாமரம் வந்து உரி இயற்சொல். நன்றி.